காட்டுமன்னார்கோவில் அருகே ரஷ்யா நாட்டிற்கு படிக்கச் சென்ற மருத்துவ மாணவர் மீது பொய் வழக்கு பதிவு செய்து உக்ரைன் போருக்கு அனுப்ப அந்நாட்டு போலீசார் தீவிரம். என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என மாணவனின் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீட்டுக் கொடுக்க கோரி பெற்றோர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அடுத்துள்ள பாளையங்கோட்டை கீழ்ப்பாதியில் வசிப்பவர் சரவணன். இவரது மகன் 23 வயதான கிஷோர். இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு ரஷ்யாவில் மருத்துவ படிப்பிற்காக சென்றுள்ளார். அப்பொழுது இவருடன் எடப்பாடியை சேர்ந்த 25 வயதான நிதிஷ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் அறை எடுத்து தங்கியுள்ளனர். இதன் நடுவே மூன்றாம் ஆண்டு மருத்துவ படிப்பை முடித்துள்ளனர். இந்நிலையில் படிப்பு செலவிற்காக நண்பர்களுடன் சேர்ந்து பகுதி நேர வேலைவாய்ப்பு தேடி வந்துள்ளனர். அப்பொழுது கொரியர் நிறுவனத்தில் வேலை இருப்பதை அறிந்த கிஷோர் மற்றும் நிதிஷ் ஆகியோர் வேலைக்கு சேர்ந்துள்ளனர். அப்பொழுது வாடிக்கையாளர்களிடம் பொருட்களை டெலிவரி செய்யும் போது அதில் ரஷ்யா நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருள் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த ரஷ்ய காவல்துறையினர் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதனையடுத்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள அவர்களது பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த தகவலின் அடிப்படையில் பெற்றோர்கள் அவர்களை முன்ஜாமீனில் எடுத்து வர முயற்சி செய்து அதற்கான முயற்சியில் ஈடுபட்டனர். மேலும் இது குறித்து முதலமைச்சர், துறை சார்ந்த அதிகாரிகள், அமைச்சர்கள் உள்ளிட்டோரை சந்தித்து இந்தியா அழைத்து வர ஏற்பாடு செய்து வந்தனர். திடீரென ரஷ்ய நாட்டு காவல்துறையினர் அவர்களை உள்நாட்டில் நடைபெறும் உக்ரைன் போருக்கு அழைத்து செல்ல வலுக்கட்டாயமாக அவர்களை தனி அறையில் பூட்டி சித்திரவதை செய்து அவர்களிடம் ஆவணத்தில் கையெழுத்து பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அவர் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டி ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த ஆடியோவால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதில் தனது உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை உள்ளது, என்னை போருக்கு அனுப்பினால் உயிருக்கு பாதுகாப்பில்லை, எப்படியாவது என்னை மீட்டு விடுங்கள் என அவர்களின் பெற்றோருக்கு ஆடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். மேலும் அவர்களின் பெற்றோர்கள் தெரிவிக்கும் போது, எங்களது மகனை ரஷ்யா சிறையிலேயே வைத்து விடுங்கள், போருக்கு அனுப்ப வேண்டாம், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை எனவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் தமிழ்நாடு முதல்வர் அவர்களும் இந்திய தூதரக அதிகாரிகள் மற்றும் மத்திய மாநில அமைச்சர்கள் தலையிட்டு எங்களது மகனை மீட்டு இந்தியா அழைத்து வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதி முழுவதும் பெரும் சோகத்தில் உள்ளது.
முதல்வர் ஐயாவுக்கும் பிரதமர் மோடி ஐயாவுக்கும் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் சார். என் பிள்ளைய 2022ஆம் ஆண்டு ரஷ்யாவுக்கு படிக்க வச்சேன் சார். அங்க தவறான குற்றச்சாட்டை என் பிள்ளை மேல சுமத்தி அங்க ரஷ்யாவோட ஜெயில் கைதியா வச்சிருந்தாங்க சார். இப்ப 4 நாளா திடீர்னு என் பிள்ளைய உக்ரைன் வாரி அழிச்சு விட்டுட்டாங்க சார். நாங்க இது சம்பந்தமா மோடி ஐயாவுக்கு, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கு எல்லாரையும் மனு கொடுத்தாங்க. யாரும் எம்எஸ்சி பேசினாலும் எந்த உதவியும் கிடையாது. என் பிள்ளையை காப்பாத்தி என் பிள்ளைங்களை கொண்டுடுவாங்க. போருக்கு முதல்வர் ஐயா, என் பிள்ளையை காப்பாத்தி விடுங்க. மோடி ஐயா, என் பிள்ளையை காப்பாத்தி விடுங்க ஐயா. என் பிள்ளைக்கு யாருமே இல்லையா. நாங்கள் 2 வருஷமா போராடி போராடி எங்களால முடியலையா. யாராலையும் எங்களை முதல்வர் நேரடியாக சந்திக்க முடியல, பிரதமர் ஐயாவை சந்திக்க முடியல. இந்த மீடியா மூலமா உங்களுக்கு நாங்க கோரிக்கை வைக்கிறோம் ஐயா. எங்க பிள்ளையை காப்பாத்தி கொடுங்க ஐயா. உங்களுக்கு காலில் வந்து கேட்கிறோம் ஐயா. எங்களுக்கு வேற வழி தெரியலையா. என் பிள்ளையை கொண்டுடுவாங்க. யாரும் வார்த்தை வாரி கழிச்சு விட்டாங்க என் பிள்ளைய. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல ஐயா. என் பிள்ளையை காப்பாத்தி கொடுங்க ஐயா.
சரி, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கூட இருக்கிற பசங்க சொன்னாங்க.
இந்த மாதிரி கூட அந்த பசங்க பையன் இந்த மாதிரி இட்டுட்டு போயிருக்காங்கம்மான்னு அந்த புள்ள கூட இந்த பசங்க சொன்னாங்க.
இருமா இருமா. சரி.
எதனால என்னன்னு தெரியலங்க சார். நாங்களும் வக்கீல வச்சு என்ன ஏதுன்னு கேட்கக்குள்ள இந்த மாதிரி ஏதோ போன்ல ஆப் இருந்தது, வேலை செஞ்சாங்க, அதுல என்ன இருந்தது ஏதுன்னு தெரியலங்க சார்.
சரி.
அதனால அரெஸ்ட் பண்ணிருக்கோன்னு சொன்னாங்க சார். கேஸ் போயிட்டு இருந்தது. நாங்களும் வக்கீல வச்சு வாதாடணும். இந்த 2 மாசத்துக்குள்ள கொண்டு வந்துருவோம் அவங்க பிள்ளைய சொல்லி எங்களுக்கு டெல்லியில இருந்து சிபிசிஐல இருந்து வந்து என்கொயரி எல்லாம் வந்துட்டு போயிட்டாங்க சார்.
என்கொயரிலாம் வந்து பண்ணி
சரி.
வந்துட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த வந்துட்டு போன என்னன்னு தெரிஞ்ச திடீர்னு இந்த 15 நாளைக்கு முன்னாடி போன வாரம் 15 நாள் 6 மாசம் ஆன தம்பி சொல்லிட்டேன், வந்து வாருக்கு அனுப்ப போன் பேசுவாங்க, வாருக்கு அனுப்ப ட்ரை பண்றாங்க, டார்ச்சர் பண்றாங்க, ரூம்ல வச்சு அடைச்சு வைக்கிறாங்க, கையெழுத்து போட சொல்றாங்க எல்லா ஃபார்ம்லயும் சொல்லிட்டு இருந்தாங்க சார்.
அடைச்சி அடிக்கிறாங்க, சித்திரவதை பண்றாங்க.
அந்த கடைசியா இன்னைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு சொல்றாங்க. அந்த இந்த 15 நாளுக்கு முன்னாடி பேசணும், அதுக்கப்புறம் இன்னும் பேசலங்க. தம்பி இருக்கிறானா இல்லையான்னு தெரியல.
புள்ள உயிரோட இருக்கான்னு தெரியல சார் எங்களுக்கு.
சொல்லுப்பா, நீ சொல்லுமா, இருமா இருப்பா.
கான்டாக்ட் பண்ண முடியல. அந்த கடைசியா ஒரு மெசேஜ் போட்டு போனான். வந்து நான் வந்து பஸ்ல ஏத்துறாங்கப்பா, நான் என்ன பண்றேன்னு தெரியலன்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுட்டு போனாங்க சார். அதுக்கப்புறம் இன்னும் எங்க பையன்கிட்ட பேசல.
என்ன மெசேஜ்ல என்ன இருந்துச்சு?
ஏன்னா வாருக்கு பஸ்ல ஏத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன பேசியிருக்காங்க?
அடிச்சு மிரட்டினாங்க.
கையெழுத்து போட சொல்லி அடிச்சு 3 நாளா ரூம்ல வச்சு மிரட்டினாங்களாங்க சார். நான் போட முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டேன், இருந்தாலும் நீ போட்டுதான் அவனாட்டி கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்களாம்.
ஆ. ஆ.
மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க சார்.
ஆ.
வாங்கிட்டு அதுல இருந்து சரி உனக்கு நீ போகலன்னு சொல்லி கையெழுத்து வாங்கினாங்களாம். அடுத்து வந்து திருப்பி வந்து ஒரு ரெண்டு நாள்லயே உடனே 4 மணி, ஒரு 4 மணி இருக்கும், நீ போ ஏறி போ, உனக்கு பாஸ்போர்ட் வந்துச்சு, இது வந்துருச்சுன்னு சொல்லி கொடுத்து உடனே ஹாஃப் அன் ஹவர்ல ஏத்துறாங்க. அந்த ஹாஃப் அன் ஹவர்ல ஏத்துற டைம்ல யார்ட்டையும் போனை வாங்கி ஒரு மெசேஜ் மட்டும், அம்மா இந்த மாதிரி பஸ்ல என்ன ஏத்துறாங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்பாவுக்கு ஒரு மெசேஜ் போட்டு விட்டு போனாங்க. அவ்வளவுதான் சார் எங்க பையன் பேசினது.
இது வரைக்கும் எங்க இருக்காங்கன்னு தெரியல.
என்ன எங்க இருக்கிறான் என்னன்னு தெரியலங்க சார். எங்க பிள்ளை எங்க இருக்கு என்ன இருக்குன்னு தெரியல. நீங்க தான் முதலமைச்சர் ஐயா, நீங்க தான் எங்க பிள்ளைய காப்பாத்தி கொடுக்கணும்.
எப்படியோ என் பையன்.
இருக்கா என் புள்ள இருக்கா இருந்தாலே.